너희가 뭐야? 이거는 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 �

நல்லா பார்த்துப்பாங்க பாங்க நான் பாத்துக்கறேன் ஒரு டைரி மாதிரி எல்லாத்தையும் நான் பாத்துக்கேன் எல்லாமே முடிச்சா நல்லா குணமஞ்சி நீ வீட்டுக்கு போங்க இதெல்லாம் மாத்தணும் டைரி எல்லாம் நல்லா பார்த்துப்பாங்க பாங்க எல்லாமே என்ன பண்ணனும் நான் நம்பர் ரூம் சொல்றாங்க நான் இதோ ஒரு ஃபோன் வாங்கிட்டு

அதெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டு தான் என்ன ஆனாலும் நான் பார்த்துக்குறேண்ணா எப்படியாவது நான் காப்பாற்றிக்கிறேண்ணே ஒன்றுமே பிரச்சனை இல்லை நீங்கள் டைம் ஆகிருது நீங்களா வந்து பார்த்துட்டு போகிறோம் அப்படிங்கிறேன் காலையில் இருந்து எல்லாமே பேசிகிட்டு தான் இருக்கேன் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறேன் சரி நல்ல டாக்டர் பார்த்துக்க முடியாது இல்லை பார்த்துக்கிட்டே அதாவது சரி

ਬਿਲਕੁਲ ਨੋਟੀਸ ਕਰਤਾ ਸੀ ਵੀ